நம்ம பொறுமையாக கொட்டுங்க.
உங்க மேல பட்டுரும்.
ஆ கொஞ்சம் அப்படியே தள்ளி போடு போடு.
அந்த புழல் புழல் சிறையிலே அவர் வெளியே வருவதற்கு வரவேற்பு.
புகழூர் புகழூரில் இருக்கேன்.
தம்பி தம்பி வாங்க, அப்படியே பின்னாடி இருக்க தம்பி வாங்க.
இதய தெய்வம், எங்கள் குடும்ப தலைவர், மக்களுக்காகவே பாடுபட்டு கொண்டிருக்கும் நல்லுள்ளம் கொண்ட எங்கள் இதய தெய்வம், தர்மத்தாயின் தலைமகனே, எங்கள் முதல் மகனே, உங்களை முதல் முதலாக இந்த தோகை முருகன் அண்ணன் சகோதரனால இன்னைக்கு நாங்க இத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறதுக்கு.
தம்பி எல்லாரும் வாங்க. அவ்வளவு அவர் மேல் நாங்கள் மதிப்பும் அன்பும் வைத்திருக்கின்றோம். அவர் நானூற்றி அறுபத்தி எழுபத்தி ஒரு நாள் உள்ளே இருந்தது. சத்தியமாக எங்களால் மனவேதனை எங்களால் தாங்க முடியவில்லை. நேற்று ஜாமீன் கிடைத்தவுடன் நானும் நேற்று அங்கே போகிறது, தலைவர் கூட நானும் போகிறது தான். நான் இந்த இதெல்லாம் ரெடி பண்ணுங்கிறதுக்காக நான் இங்கே இருந்துக்கிட்டேன். ரெண்டு ஒரு நாள் நாங்களும் போக போகிறோம். அதாவது எனக்கு ஐம்பத்தொம்போது வயசாகுது. நேற்றுலேருந்து பெ பெரிய மகிழ்ச்சி, என்னால் தாங்க முடியாத மகிழ்ச்சி எனக்கு. எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், எத்தனையோ நிறையா சம்பாரிச்சிருக்கேன். நேற்று மகிழ்ச்சி என்னால் எல்லையெல்லாம் மகிழ்ச்சின்னு சொல்லணும். அதுக்காக இன்றைக்கி ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு சிக்கன் பிரியாணி, முட்டை, தண்ணி பாட்டில் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி காலையில் துவங்கியிருக்கோம். நான் காலையில் எட்டு மணிலேருந்து காலைல ஒம்பது மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரையிலும் கொடுக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சி.
எழுபத்தி ஒரு நாட்கள் சிறைவாசம் இருந்து எப்படி ராமர் வனவாசம் கண்டாரோ அதே போல நம்முடைய மண்ணின் மைந்தன் அவர்கள் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேற்று உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசர் நேற்று அவருக்கு ஜாமீன் வழங்கியுள்ளார். நேற்று காலை முதல் புழல் சிறையிலே ஆயிரக்கணக் ஆயிரக்கணக்கு மேற்பட்ட மக்கள், கோவை சேர்ந்த மக்கள், அந்த பகுதியை சேர்ந்த மக்கள், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகி பொதுமக்களும் காலை முதல் இரவு ஒன்பது ஒன்பது மணி வரை அந்த நுழைவாயிலே இருந்து அவருக்கு பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நேற்று ஒருவர் சொன்னார், இந்த புழல் சிறையிலே இது மாதிரி ஒருவருக்கு ஒரு வரவேற்பு அளிக்கக்கூடிய நிகழ்வை இதுவரையிலும் வரலாற்றிலே இல்லை என்று அளவிற்கு நேற்று நம்முடைய அம் ம மண்ணின் மைந்தன் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு நேற்று அறிவிக்கப்பட்டது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்திலே ஒரு பதிவிட்டிருந்தார். அவருடைய தியாகத்துக்கும் உறுதிக்கும் பாராட்டுகளை தெரிவித்தார். எப்படியாவது அவரை சிறையில் வைத்தால் நடைபெற்ற தேர்தலிலே கொங்கு மண்டலத்தை நாங்களாம் எளிதாக வென்று விடலாம் என்று எண்ணத்தோடு ஒன்றிய அரசு அவரை கைது நடவடிக்கை ஏற்பட்டு இருந்தது. ஆனால் அவர் இல்லை, அந்த இடத்துல இல்லை என்றாலும் நாங்கள் அவருடைய பயிற்சி பற்றையிலே பயிற்சி எடுத்துள்ள எங்களை போன்ற நகர ஒன்றிய செயலாளர்களும் பகுதி கழக செயலாளர்களும் நாங்கள்லாம் அவர் இருந்தால் எப்படி பணியாற்றுவார்களோ அதைவிட மிக அருமையாக வேலை பார்த்து இந்த பகுதியிலே அரவக்குறிச்சி தொகுதியாக இருக்கட்டும், கரூர் மாவட்டத்தில் இருக்கிற தொகுதியில் இருக்கக்கூடிய நான்கு தொகுதியிலும் அதிகப்படியான வாக்குகளை பெற்று அந்த வெற்றியை அவருக்கு பெற்றுக் கொடுத்தோம். ஆகையால் இன்னும் வரக்கூடிய தேர்தலாகட்டும், இனிமேல் எங்களுடைய இந்த கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் எப்போதும் திராவிட முன்னேற்ற கோட்டையாக இருக்கும். த தளபதியுடைய வழிகாட்டல் படியும் எங்களுடைய அமைச்சருடைய வழிகாட்டல் படியும் நாங்கள் சிறப்பாக என்றும் பணியாற்றுவோம். சிறையெல்லாம் கண்டு அஞ்சக்கூடிய இயக்கம் அல்ல இது. எத்தனையோ சிறைக்கு சென்றாலும் சட்ட போராட்டத்துக்கு சட்ட போராட்டம் நிச்சயமாக வென்று நாங்கள் இந்த பகுதியை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி இந்த தோகை முருகன் சகோதரர் அவர்கள் இன்று அவருடைய ஜாமீன் கிடைத்ததை அடித்து இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உணவு வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கார். அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய வந்திருக்க அனைத்து கழக நிர்வாகிகளும் என் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.